பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி மூன்றில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்தில் இருந்து ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் இரு படகுகள் பார்க்கப்படுகிறது. விமானத்திலிருந்து இரு படகுகளை முறையே அறுபது டிகிரி மற்றும் முப்பது டிகிரி இறக்க கோணங்களில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவை காண்க. ரூட் த்ரீ ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏ என்பது ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்தின் நிலை. அதில் இருந்து அறுபது டிகிரி மற்றும் முப்பது டிகிரி இறக்கு கோணங்களில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. சி மற்றும் டி என்பது இரண்டு படகுகள். ஒரு படகு அறுபது டிகிரி இறக்க கோணத்திலையும் இன்னொரு படகு முப்பது டிகிரி இறக்க கோணத்திலையும் பார்க்குறாங்க. அறுபது டிகிரி மற்றும் முப்பது டிகிரிக்கு ஒன்று விட்ட கோணங்கள் எழுதிடுறோம். கணக்கிட வேண்டியது சிடியோட மதிப்பு என்னன்னு நம்ம கணக்கிடணும். வரைபடத்திலிருந்து ஒவ்வொரு மதிப்பையும் எழுதிக்கலாம். படத்திலிருந்து ஏபி என்பது விமானம் பறக்கும் உயரம், அதாவது ஏ என்பது விமானத்தின் நிலை. ஏபி ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அது பறக்கும் உயரமானது ஆயிரத்தி எட்நூறு மீட்டர். சி மற்றும் டி என்பது இரு படகுகள். சி மற்றும் டி என்பது இரு படகுகள். சிடி என்பது எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல் பிசி தொலைவு நமக்கு தெரியாது. பிசியை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். பிசி ஈக்குவல் டு ஒய் என்க. செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் முதல்ல ஏபி சிங்கிற செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஏபிசியில் எதிர்பக்கமானது ஏபி, கோணம் அறுபது டிகிரிக்கு டேன் எடுக்கிறோம். டேன் அறுபது டிகிரியில் எதிர்பக்கம் ஏபி, அடுத்துள்ள பக்கமானது பிசியாக இருக்கும். செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கோணம் டேன் அறுபது degree equal to A B by B C. Tan அறுபது டிகிரி ரூட் மூணு ஈக்குவல் டு ஏபி ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. பிசியை தான் ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். ஒய்க்கு மதிப்பு எழுதிக்கலாம். ஒய் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு, ரூட் மூணு வலது பக்கம் வரப்போ வகுத்தல் ஆயிடும். ஒய் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு பை ரூட் மூணு. இடது பக்கமும் வலது பக்கமும், அதாவது டினாமினேட்டரில் ரூட் இருக்கக்கூடாது. அப்போ ரூட் மூணால் மேலேயும் கீழேயும் பெருக்கிக்கலாம். ரூட் மூணு பை ரூட் மூணு. ஒய் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு பை ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு, ரூட்டு கேன்சல் ஆகிடும், மூணு மட்டும் இருக்கும். ஓர் மூணு மூணு, பதினெட்டில் ஆறு மூணு பதினெட்டு, ரெண்டு ஜீரோ எழுதிக்கலாம். அப்போ ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது அறுநூறு ரூட் மூன்று. ஒய் ஈக்குவல் டு அறுநூறு ரூட் மூன்றுன்னு கிடச்சிருக்குது. அடுத்து என்ன எழுதிக்கலாம்? மற்றொரு செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணம் ஏபி டி எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய கோணமானது முப்பது டிகிரி, டேன் முப்பது டிகிரி. எதிர்பக்கம் அதே ஏபி தான், அடுத்துள்ள பக்கமானது பிடி சேரும். டேன் முப்பது டிகிரி எழுதிக்கிறோம். அடுத்துள்ள பக்கம் ஏபி என்பதை பிரித்து எழுதிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? பிசி ப்ளஸ் சிடின்னு பிரிக்கலாம். டேன் முப்பது டிகிரிக்கு ஒன்று பை ரூட் மூணு. ஏபியின் மதிப்பானது ஆயிரத்தி எட்நூறு பை பிசி என்பதை ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம், சிடி என்பதை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். ஒய்க்கு மதிப்பு தெரியுங்கிறதுனால ஒய்யோட மதிப்பை இங்கே பிரதியிடலாம். அதுக்கு முன்னே குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் என்பது எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கொடுத்துடலாம். ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு வலது பக்கம் கொண்டு போயிடலாம். எக்ஸு ப்ளஸ் ஒய்யின் மதிப்பு அறுநூறு ரூட் மூணு ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு. எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு ப்ளஸ் அறுநூறு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் அறுநூறு ரூட் மூணுன்னு ஆகும். இரண்டு மதிப்புகளையும் கழிச்சிடலாம். அப்படி கழிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு மைனஸ் அறுநூறு ஆயிரத்தி இரநூறு ரூட் மூணுன்னு கிடைக்குது. ரூட் மூணின் மதிப்பை பிரதியிடுவோம். ஆயிரத்தி எட்நூறு பெருக்கல் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு, இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு பெருக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஜீரோ ஏழு எட்டு புள்ளி நாலு ஜீரோ ஜீரோன்னு வருது. புள்ளிக்கு அடுத்து வரக்கூடிய ஜீரோக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கிறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு ஜீரோ ஏழு எட்டு புள்ளி நாலு மீட்டர்னு கிடச்சிருக்குது. நம்ம கணக்கிட வேண்டியது இரு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு தான். அது எக்ஸோட மதிப்பாக இருக்கும். தேர்ஃபோர் இரு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு ரெண்டு ஜீரோ ஏழு எட்டு புள்ளி நாலு மீட்டர் ஆகும். Thank you.